இதே நேரம் இஷாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கம்பஹா பாபா எனும் திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினர் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட போது கம்பஹா பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐம்பது ரவைகள் போலீசாரால் மீட்கப்பட்டன. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட மேலும் பலர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இஷாரா செவ்வந்தியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியதை தொடர்ந்து அவர் விசாரிக்கப்பட்டு வருகின்றார். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை உட்பட மேலும் பல விடயங்கள் தொடர்பாக தகவல்கள் அம்பலமாகியுள்ளன. இஷாரா செவ்வந்தி இங்கிருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் அவர் மறைந்திருப்பதற்கு உதவியவர்களின் தகவல்களும் வெளியாகியுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையை தொடர்ந்து அவர் மறைந்திருந்த வெளிப்பண்ண வீடு தொடர்பான தகவல்களும் தெரிய வந்துள்ளன. இதன் அடிப்படையில் அங்கிருந்த ஐம்பத்தி இரண்டு வயது பெண் ஒருவரும் மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். குறித்த பெண் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளுக்காக இஷாரா செவ்வந்தி பல இடங்களுக்கு பாதுகாப்பு தரப்பினரால் அழைத்துச் செல்லப்பட்டார். இதே நேரம் நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட கம்பஹா பபா எனப்படும் விக்ரம ஆராய்ச்சியே தினேஷ்குமார் எனும் நபர் மறைத்து வைத்திருந்த ஒரு தொகை ரவைகள் போலீசாரால் மீட்கப்பட்டன. டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஐம்பது ரவைகள் மீட்கப்பட்டன. கெரவலப்பிட்டிய அதிவேக வீதியின் பிரவேசத்திற்கு சமீபமாக கொங்கிரீட் கால்வாயில் இவை மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. இவை வெலிசர நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளன. இந்த துப்பாக்கி ரவைகள் அண்மையில் கைது செய்யப்பட்ட கெஹல் பத்தர பத்மேயினால் கம்பஹா பபாவிற்கு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.